Welcome to Gayathri Collections. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். So last time 30 inches dollar chains போட்டிருந்தோம். ஸோ அதுலேயே 24 inches dollar chain collections பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு chain length 24 inches plus உங்களுக்கு டாலர் லென்த் வரும். டாலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்மே ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன் ஃபிட் பண்ண மாதிரி இருக்குது. Single hook dollar chain. So இந்த டாலரோட ஸ்பெஷாலிட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்டரில் இருக்க ஸ்டோன் வந்துட்டு பெரிய சைஸ் ஓவல் ஷேப்பில் இருக்கும். ஸோ பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். ஸோ சென்டரில் இருக்க ஸ்டோன்ஸில் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த டிசைன்ஸில் பார்த்திங்கன்னா டார்க் ப்ளூ கலர் ஸ்டோன்ஸ் இருக்குது. ஸோ செயின் லென்த்துமே 24 இன்ச்சஸில் கேரளா டிசைன் செயின். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 950 மட்டுமே. தமிழ்நாடுக்குள்ளே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ நம்மக்கிட்ட இருக்க எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி ஐம்பொன் டாலர் செயின் collections. So next பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 inches Kerala design chain லென்த்தில் இருக்க ஒரு we shape dollar. So இந்த டாலர் டிசைனில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க ஐம்பொன் டாலர். பேக் சைடு உங்களுக்கு ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப், உங்களுக்கு கோல்டன் ஃபினிஷிங் இருக்கும். கீழே உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் வரும். ஸோ இந்த டாலரில் சென்டரில் பார்த்திங்கன்னா லோட்டஸ் டிசைன் இருக்கும். கீழே வந்துட்டு ஹாட்டின் டிசைன் இருக்கும். ஸோ ஃபுல்லுமே உங்களுக்கு ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1220 மட்டுமே. ஸோ நம்மக்கிட்ட எல்லா ப்ராடக்ட்டுமே 6 மந்த் வந்துட்டு கேரண்டி இருக்குது. டெய்லி வியர் யூஸ் பண்ணாலுமே. செயின் லென்த்துமே உங்களுக்கு 24 inches Kerala design chain. உங்களுக்கு chain length 24 inches plus 2 inches dollar வரும். ஸோ டோட்டல் 26 இன்ச் லென்த் வரும். ஸோ உங்களுக்கு ஃபுல்லுமே டாலர் செயின் கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது லக்ஷ்மி டாலர் செயின் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாலர் டிசைன்ஸில் பார்த்திங்கன்னா ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண கஜலட்சுமி டாலர் செயின். ஸோ உங்களுக்கு கீழே லோட்டஸ் டிசைன் வரும். கீழே ஹேங்கிங்ஸோடு இருக்குது. பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். லென்த்துமே உங்களுக்கு 24 இன்ச்சஸ் செயின் லென்த் வரும். ஸோ டாலரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் சைஸில் இருக்க லக்ஷ்மி டாலர். ஸோ உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வந்துட்டு நெருக்கமாக இருக்க மாதிரி ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி ஸ்டோன் காம்பினேஷன்ஸில் இருக்குது. Chain length 24 inches plus உங்களுக்கு டாலர் லென்த் வரும். செயின் டிசைனுமே உங்களுக்கு மொத்தமாக கோதுமை டிசைன் செயின் இருக்க டாலர் செயின் கலெக்ஷன். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1200 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். நம்ம கிவ்அவே கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கிறதுனால கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட்டில் நீங்கள் எத்தனாவது லைக் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கிவ்அவேல செலக்ட் ஆகிற ஒரு மெம்பருக்கு ஃப்ரீ கிஃப்ட் சென்ட் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஃப்ரீ கிஃப்ட் என்னன்றதையும் வீடியோ ஃபுல்லும் பாருங்கள்.
இந்த டாலர் செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் சைஸில் கல் நெருக்கமாக வச்ச கஜலட்சுமி டாலர் செயின். கீழே உங்களுக்கு ஹேங்கிங்ஸோடு வரும். செயின் லென்த்துமே 24 இன்ச்சஸில் கோதுமை டிசைன் செயின் இருக்கும். ஸோ பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். டாலரில் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே உங்களுக்கு எலிஃபண்ட் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி ஸ்டோன் காம்பினேஷனில் இருக்க ஐம்பொன் டாலர் செயின். ஸோ உங்களுக்கு ஃபுல்லுமே கோல்டன் ஃபினிஷிங்கில் இருக்கும். நீங்கள் டெய்லி வியர் யூஸ் பண்ணாலுமே இந்த சம்மர் டைமுக்கு உங்களுக்கு ஸோ இச்சிங் ப்ராப்ளம்லாம் வரவே வராது. ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1150 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 30 rupees shipping charges pay பண்ணணும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அமௌண்ட் பே பண்ணிட்டா சேம் டேவே நம்ம கொரியர் டிஸ்பேச் பண்ணிட்டா மேக்ஸிமம் 2 to 3 டேஸ்க்குள்ளார உங்களுக்கு ப்ராடக்ட் கிடச்சிரும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சிங்கிள் ஹூக் டாலரில் இருக்க டாலர் செயின் கலெக்ஷன்ஸ். இந்த டாலரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு light green colour stone fit பண்ண மாதிரி இருக்க டாலர். அவுட்லைன் ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன் ஃபிட் பண்ண மாதிரி இருக்கும் டாலர். ஸோ பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். இந்த டாலரோட எக்ஸாக்ட் கலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு light green colour, blue colour, green ரெண்டு கலர் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்க சென்டர் கலர் ஸ்டோன் கலர் இருக்கும். செயின் லென்த்துமே 24 இன்ச்சஸ் கேரளா டிசைன் செயின்ஸில் இருக்க டாலர் செயின் கலெக்ஷன். இந்த டாலர் செயினோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 950 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 30 ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். சிம்பிளாக இருக்க டாலர் செயின்ஸை நீங்கள் சுடிதார் வியர் பண்ணாலுமே யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிறது ஃபுல்லுமே ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ், செயின் அடி கலெக்ஷன்ஸ் தான். நெக்ஸ்ட்டு இந்த டாலர் செயினில் பார்த்திங்கன்னா 24 இன்ச்சஸில் பால் டிசைன் செயினில் ரெட் கலர் ஸ்டோன் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க ஐம்பொன் கல் டாலர் செயின். இந்த டாலரில் அவுட்லைன் பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க டாலர். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப் வரும். ஸோ செயின் டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு new designs round round design இருக்க மாதிரி ஃபுல்லுமே கேரளா டைப் டிசைன் செயின். ஸோ இந்த ரெட் கலர் ஸ்டோன்ஸோட எக்ஸாக்ட் கலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட் கலர் இருக்கும். ஸோ பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். இந்த டாலரோட ஸ்பெஷாலிட்டியே சென்டரில் இருக்க கலர் ஸ்டோன்ஸ் வந்துட்டு பிரைட்டாக இருக்கும். செயினுமே உங்களுக்கு 24 இன்ச்சஸ் ப்ளஸ் உங்களுக்கு டாலர் லென்த் வரும். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 950 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ரீசனபிள் ப்ரைஸில் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கணுன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணலாம். டெய்லி வியர் யூஸ் பண்ணாலுமே 6 மந்த் வரைக்குமே உங்களுக்கு கலர் சேஞ்சஸ் ஆகாது. ஸோ நீங்கள் அக்கேஷ்னல் யூஸ் மட்டும் பண்ணுற மாதிரி இருந்தால் 1.5 இயர் வரைக்குமே நீங்கள் சேஞ்சஸ் ஆகாது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிறதுமே 24 இன்ச்சஸில் கேரளா டிசைன் செயின்ஸில் இருக்க சிங்கிள் ஹூக் டாலர். உங்களுக்கு இந்த கலர் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்காக இருந்தால் வயலட் கலர் ஸ்டோன்ஸ் இருக்கும். அவுட்லைன் ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி ஸ்டோன் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி.
இருக்க ஐம்பொன் கல் டாலர் செயின். ட்ரெடிஷ்னல் ஜுவல்ஸுமே இப்போ ட்ரெண்டிங் டிசைன்ஸாக மாறிட்டுருக்கு. ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1050 மட்டுமே. Chain length 24 inches Kerala design chain. Dollar length extra வரும். So total 26 inch dollar chain length வரும். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1050 மட்டுமே. ஸோ உங்களுக்கு ரீசனபிள் ப்ரைஸில் இருக்க டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்றதையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அந்த கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வரலாம். செயினுமே உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு 1 கிராம் கோல்ட் ஃபார்மிங்கில் இருக்கிறதுனால ரெகுலர் இயர் யூஸ் பண்ணாலுமே உங்களுக்கு இச்சிங் ப்ராப்ளம் வராது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பார்த்திங்கன்னா கஜலட்சுமி டாலர் செயின்லேயே உங்களுக்கு சைஸஸ் டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ ஸ்மால் சைஸ் டாலர் செயினுமே உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வந்துட்டு நெருக்கமாக ஃபிட் பண்ண மாதிரி இருக்கும். ஒயிட் வித் ரூபி காம்பினேஷனில் இருக்க 24 இன்ச்சஸ் டாலர் செயின். உங்களுக்கு கீழே ஃபுல்லுமே ஒயிட் கலரில் ஹேங்கிங்ஸ் இருக்கும். பேக் சைட் ஃபுல்லுமே closed type dollar chain. Chain பார்த்திங்கன்னா டிசைனும் உங்களுக்கு பால் டிசைனில் இருக்க செயின் டிசைன் வரும். 24 இன்ச்சஸ் செயின் லென்த் வரும். ப்ளஸ் உங்களுக்கு 26 இன்ச்சஸ் வரும். இந்த கஜலட்சுமி டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1099 மட்டுமே. உங்களுக்கு நீங்கள் வியர் பண்ணாலுமே ரியல் கோல்டு லுக்கே இருக்கும்.
ஸோ செயின்மே உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி பால் டிசைனில் டிசைன் இருக்க 24 இன்ச்சஸ் செயின் லென்த் கொடுத்துருப்போம். ஸோ இந்த டாலர் செயினை நீங்கள் பை பண்ணணுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்மால் சைஸில் இருக்க கஜலட்சுமி டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1099 மட்டுமே. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் பட்டை டிசைன் செயினில் இருக்க டாலர், we shape dollar. இந்த டாலரோட ஸ்பெஷாலிட்டி பார்த்திங்கன்னா சென்டரில் உங்களுக்கு dark green colour stone fit பண்ண மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு ஹைலைட்டிங்காக இருக்கும். டாலரோட அவுட்லைன் பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி ஸ்டோனில் ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்கும். கீழே உங்களுக்கு சிங்கிள் ஹேங்கிங்ஸ் இருக்கும். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். செயினுமே உங்களுக்கு 24 இன்ச்சஸில் பட்டை டிசைனில் இருக்க ஹார்டின் டிசைன் செயின். ஸோ உங்களுக்கு இப்போ ட்ரெண்டிங்கில் இந்த டிசைன் செயின்ஸ் தான் மோஸ்ட்லி ட்ரெண்டிங்காக இருக்குது. ஸோ இந்த டாலரோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா செயின் ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு 1149 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சேம் டேவே கொரியர் டிஸ்பேட்ச் பண்ணிவிடுவோம். மேக்ஸிமம் உங்களுக்கு 3 டேஸ்க்குள்ளார ப்ராடக்ட் ரிசீவ் ஆகிரும். இப்போ பார்க்க போகிற எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு சிம்பிளாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்க ஒரு டாலர் செயின் கலெக்ஷன்ஸ். ஸோ எல்லாமே உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் டாலர். ஸோ இந்த டாலர் செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் சைஸில் white with ruby green stones fit பண்ண மாதிரி கீழே உங்களுக்கு சிங்கிள் ஹேங்கிங் இருக்கும். ஸோ இந்த ஐம்பொன் டாலர் செயின் லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸில் சன்ன டிசைன் ஸ்கொயர் டைப் கொடி.
ரெண்டு டிசைன் கீழே டாலர் டிசைன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த டிசைன்ஸ் பிடிச்சிருக்கோ அந்த டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் உங்களுக்கு 730 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 30 ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும்.
ஸோ கிவ் அவே கண்டக்ட் பண்ணுறதுனால நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, லைக் நம்பரையுமே மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணுன்றதையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் சைஸ் இயரிங்ஸ் வரும். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுலேருந்து ரேண்டமாக கஸ்டமரை செலக்ட் பண்ணி நம்ம அவங்களுக்கு கிவ் அவே கிஃப்ட் சென்ட் பண்ண போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட் குவாலிட்டி ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்றதையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.